Welcome to Suji's Kitchen. இன்னைக்கு ஒரு பாரம்பரியமான ரெசிபி பார்க்க போகிறோம், சாத்தூர் காரசேவ். இந்த சுவையான காரசேவ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருள்: கடலை மாவு 1.5 கப், அரிசி மாவு 3 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வெண்ணெய் 1/2 டீஸ்பூன், உப்பு 3/4 டீஸ்பூன், எண்ணெய் பொரிப்பதற்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காரசேவுக்கு மாவு பிசைஞ்சுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்ச கடலை மாவை சேர்த்துக்கலாம். நான் மாவில் பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மித்த எல்லா பொருளையுமே அதோட சேர்த்துக்கலாம். பூண்டை நல்லா நைஸாக அரைச்சிடணும் இந்த மாதிரி. இல்லைன்னா உலக்கில் நம்ம புளியிறப்போ சில நேரம் அதை மாட்டிக்கிறோம். எல்லா பொருளையுமே அதில் சேர்த்துடலாம். கூடவே எடுத்து வச்ச வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இந்த மாவை நல்லா அந்த வெண்ணெய் வந்து எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் பிசைஞ்சுக்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணும் போது எடுத்தனுமே நம்ம நிறையா ஆட் பண்ணிட்டோன்னா மாவு தண்ணியாக போயிடும். அதனால் தேவைப்படுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவுன்றனால இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்ட தான் செய்யும். மாவு இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஆனால் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சோன்னா கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சமாக அதில் எண்ணெய் தடவி ஊற வச்சிடலாம். காரசேவ் போட்டுடலாம். நான் இங்கே 2 மாடல் உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ப்ரெஸ் மாடலு. இது ஈஸியாக இருக்கும் புளியறதுக்கு. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் மாவு ஈஸியாக கீழே வரும். இது யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த அச்சு எடுத்துக்கணும். இன்னொரு உலக்கு எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுற மாடலு. இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இதை எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா இந்த முறுக்கு புளியிற உலக்க போடலாம். இதை ஃபஸ்ட்டு இப்போ உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சுற்றி தடவி விட்டுறலாம். மாவு ஒட்டாமல் வரும். மாவு இப்போ நல்லா நான் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் அந்த தண்ணிலாம் இழுத்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி எடுத்தோன்னா மாவு கையில் ஒட்டாது. இதை இப்போ உலக்கில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி மாவு ஃபுல்லாக உலக்கில் சேர்த்துட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம், அதில் புழிஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரி மெதுவாக எண்ணெயில் மேலே சுற்றி விட்டோம்னா காரசேவ் ரெடி ஆயிரும். நம்ம முறுக்கு மாதிரி தான் அதை பண்ணணும். கடைசியாக அதை நம்ம உடச்சி விட்டுக்கலாம் வெந்ததுக்கப்புறம்.
இப்போ நம்ம போட்ட உடனே கரண்டி போட்டு கிண்டிடக்கூடாது, ஏன்னா அதெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால நம்ம இந்த நுரை ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ நுரை நல்லா அடங்கிருச்சு. இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விடலாம். இந்த சைடும் நல்லா வேக விட்டுடலாம். இந்த மாதிரி ஊடால திருப்பி விட்டு நல்லா வேக விடணும். நான் இங்கே ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். எண்ணெய் எக்ஸ்ட்ரா எண்ணெய் இருக்கிறதெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிடும். இந்த மாதிரி போட்டுக்கலாம் ஒரு 2 பேப்பர். இப்போ காரசேவ் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த நுரையெல்லாம் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த மாதிரியே நம்ம பாக்கி இருக்க எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் புழிஞ்சாச்சு. காரசேவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்குறதுக்கு முறுக்கு மாதிரியே தான் இருக்கும். இதை நம்ம வேணுங்கிற சைஸில் உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி விட்டுக்கலாம். இந்த அளவு மாவு பண்ணதில் எனக்கு 200 கிராம் karasev வந்திருக்கு. ஈஸியாக 20 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சூப்பரான சாத்தூர் karasev ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் suji's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.